Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே பெஸ்ட் ப்ரைஸாக சூப்பர் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். ரெண்டு கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்குங்க. ரெண்டு கலெக்ஷன்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம் என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இது ஆல் செல்ஃப் saree. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஜரி ஒர்க்கில் போட்டிருக்கோம். இப்போ காமிக்க போகிறது copper zari work. Bridal all self சாரீங்க. பிரிடல் கலெக்ஷன்லேயே all self saree. Saree full and full உங்களுக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் 890, all over India free shipping. ஒரு saree வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு saree வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் saree முந்தி பிளவுஸ் சேம் கலரே உங்களுக்கு வந்துடும். முந்தி நல்ல ஒரு ரிச் பல்லுவோட உங்களுக்கு லீஃப் டிசைன் கொடுத்துருக்கோம். பார்டருமே நல்ல ஒரு காப்பர் ஜரிகை ஒர்க்ல மயில் டிசைன் வந்துடும் பார்டர்ல. பிளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலர்லயே உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வந்துடும். எம்போஸ் டிசைன் வித் கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த குட்டி குட்டி டிசைன் ஒர்க் வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான offer price. Saree full and full zari work. Bridal கலெக்ஷன்ஸ்லயே all self saree இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 890, ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம் ஆல் ஓவர் இந்தியா. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லயே சில்வர் ஜரி ஒர்க் போட்டிருந்தோம். நிறைய பேர் வாங்கிட்டு saree சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதுவுமே காப்பர் ஜரி ஒர்க்கு, saree சூப்பரா இருக்கும். Saree full and full zari work. இந்த saree வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா mild pink, lavender pink, mild lavender pink, பால் பிங்க் கலர் மாதிரிங்க. டிஃப்ரெண்டா இருக்கு கலர். முந்தி பாத்தீங்கன்னாக்கா ரிச் பல்லுலயே உங்களுக்கு சேம் கலர் வந்துரும். நல்ல ஒரு லீஃப் டிசைனோட ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். பிளவுஸ் பாத்தீங்கன்னாக்கா இந்த சாரிக்கு டிசைன் பிளவுஸே உங்களுக்கு வந்துரும். Blouse design blouse, same colour blouse. இது உள் சுத்துங்க. Saree full and full உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க் வந்துரும். இந்த சாரிக்குமே பார்டர்ல மயில் டிசைன் வரும். Saree நல்லா சாஃப்டாவே இருக்கும், சூப்பரா இருக்கும், கிராண்ட் லுக்ல இருக்குங்க. Full and full zari work வெறும் 890 மட்டும்தான். All over India free shipping. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து போட்ட உடனே சோல்ட் அவுட் ஆயிடும். வீடியோ போட்ட உடனே சோல்ட் அவுட் ஆயிடும். வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கிரே கலர். இப்போ காமிக்கிற சாரீஸ் எல்லாமே வித் பிளவுஸ் தாங்க. நார்மல் வாஷ் தான். Saree முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைனோட full and full copper zari work. இந்த சாரிக்கும் பிளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிசைன் பிளவுஸே கொடுத்துருக்கோம் சேம் கலர்லயே. இது உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த zari work, full and full bridal collection வந்துடும். Saree நல்லா சாஃப்டாவே இருக்கும். ரிச் பல்லுவோட கொடுத்துருக்கோம். கிராண்ட் லுக்ல இருக்குங்க. வியர் பண்ணா அட்டகாசமா சூப்பரா இருக்கும். ஒரு saree வேணும்னா கூட ஆல் ஓவர் இந்தியா வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். சாரியோட ப்ரைஸ் வெறும் 890 மட்டும்தாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது லெமன் கிரீன் கலர்.
முந்தி நல்ல ஒரு ரிச் பல்லுவோட leaf design work, full and full copper zari work. Blouse இந்த சாரிக்கும் பிளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிசைன் பிளவுஸே கொடுத்துருக்கோம். வித் கைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பார்டர் வந்துடும். உள் சுத்து saree full and full இந்த ஜரி ஒர்க் வந்துடும். Saree கலரும் சரி, டிசைன் ஒர்க்கும் சரி, சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியும் வீடியோ போட்ட உடனே சோல்ட் அவுட் ஆகிடும். வீடியோ பார்க்குறவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. வெறும் 890, all over India free shipping. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களுக்கு ஃபோன்பே, ஜிபே அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். அதில் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் ஆயிரும். இது கனகாமர கலர் saree. முந்தி ரிச் பல்லோட leaf design with copper zari work, பார்டரும் வந்துருங்க முந்திக்கு. ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸாகவே உங்களுக்கு சேம் கலரில் கைக்கு கரை வந்துடும். பார்டர் ஃபுல் சுத்து saree full and full design work. இந்த சாரிக்குமே பார்டரில் மயில் டிசைன் வந்துடும். இப்போ காமிக்கிற சாரீஸ் எல்லாமே வித் ப்ளவுஸு வித் பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் வாஷ் தான். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் அனுப்புவோம். அவைலபிள் டீட்டெயில் அனுப்பின உடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஃபுல் அட்ரஸ் நேம்லேருந்து பின்கோட் நம்பர்லேருந்து ஃபோன் நம்பர் கட்டாயம் தேவைப்படும். அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் போட்டு விடுவோம். அமௌண்ட் டீட்டெயில் போட்ட வாட்டி நீங்கள் அமௌண்ட் போட்டுட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா அடுத்தடுத்து மெசேஜ் நாங்கள் ரிப்ளை பண்ணிகிட்டே இருப்போம். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மயில் பச்சையா, இதுலயே இதுவும் பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா தாங்க, டார்க் ரெக்ஸோனா கலர். முந்தி ரிச் பல்லுவோட leaf design with copper zari work. இந்த சாரிக்கும் பிளவுஸு டிசைன் பிளவுஸாவே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும் saree, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். Saree full and full உங்களுக்கு bridal collection, bridal all self saree. பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்கோம். பார்டர்ல மயில் டிசைன் வரும். ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாங்க. ரெண்டு மூணு saree வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். பிரிடல் ஆல் செல்ஃப் சாரீஸ்ங்க, full and full zari work. வெறும் 890 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சாரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடியோலேயே எல்லா சாரீஸுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். அதனால வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட நீங்கள் எந்த saree வேணுன்றதை சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இது ஒரு ஆனியன் பிங்க் கலர். முந்தி நல்ல ஒரு கிராண்ட் லுக்ல லீஃப் டிசைனோடைய காப்பர் ஜரி ஒர்க் வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலர்லேயே உங்களுக்கு டிசைன் ஒர்க்கே கொடுத்துருக்கோம். இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க்கு வந்துடும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் வெறும் 890 மட்டும்தான். All over India free shipping.
எந்த saree வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். Saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே பிரிடல் கலெக்ஷன் ஆல் செல்ஃப் சாரீங்க. போன தடவை சில்வர் ஜரிகை போட்டிருந்தோம். அதே சில்வர் ஜரிகை saree தான். இப்போ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க இந்த saree வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆனந்தா colour saree, full and full உங்களுக்கு ஜரி ஒர்க்கு. முந்தி ஒரு சில்வர் ஜரி ஒர்க்லேயே லீஃப் டிசைன் வந்துருங்க. பார்டருமே ஜரி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு சேம் கலர்லேயே உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வித் கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க் வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சில்வர் ஜரிகை சாரீஸு. அதனால இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு கலரில் எந்த கலர் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இதனுடைய ப்ரைஸும் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 890 தாங்க. All over India free shipping. இது பார்த்தீங்கன்னா லெமன் கிரீன் கலர். இந்த saree ஒரு டிசைன் ஒர்க் வரும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் ஒர்க், லீஃப் டிசைன்லேயே ஒரு பெரிய பெரிய லீஃப் டிசைன் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலர்லேயே உங்களுக்கு டிசைன் ஒர்க் ப்ளவுஸே வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம், சில்வர் ஜரி ஒர்க்கு. இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், செம்மையாக இருக்குங்க. வியர் பண்ணீங்கன்னா, நைட்டு வியர் பண்ணும்போது இன்னும் அட்டகாசமாக செம்மையாக இருக்கும். நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ் தான், 890, all over India free shipping. Silver zari ஒர்க்கில் இந்த ரெண்டு saree ரெண்டு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க எது வேணுமோ சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ காமிச்ச சாரீஸ் எல்லாமே பிரிடல் கலெக்ஷன் ஆல் சில்க் சாரீங்க. ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வித் ப்ளவுஸு, நார்மல் வாஷ் தான். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டன்லேயே ஆல் சில்க் saree. இந்த saree ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ், பெஸ்ட் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வெறும் 690, all over India free shipping. Bottle green colour, full and full zari work வந்துடும். சில்க் காட்டன் saree தான். நிறைய பேர் பட்டு சேலை ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த சாரியை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா பட்டு சீலை டைப்லேயே சூப்பராக இருக்கும். லுக்கு பார்த்தீங்கன்னா பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். ஏன்னா full and full zari work வரும். Saree full and full copper zari work. பார்டருமே நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க்கு நல்லா பிரைட்டாக கொடுத்துருக்கோம். முந்தி பிங்க் கலர்லேயே காப்பர் ஜரி ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க. பிளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வெறும் 690 மட்டும்தான். All over India free shipping. இதுவுமே பட்டு சீலை டைப் தான் வரும். சில்க் காட்டன்லேயே உங்களுக்கு ஆல் சில்க் சீலை.
இந்த சைடில் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தா கலர். இது வேற டிசைன் வரும். இதுவுமே ஒரு சூப்பரான colour combination. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசைன் ஒர்க்கு நல்ல ஒரு டபுள் ஷேடிங் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா mild green colour with Ananda பார்டரும் நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க்லேயே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கிரே ப்ளூ கலர்ல உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம். பார்டர் வந்துருங்க. Blouse contrast blouse, plain blouse, கைக்கு வந்து கரை வந்துடும். வெறும் 690 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ shipping. சூப்பரான கலர் காம்பினேஷன், அட்டகாசமான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். சில்க் காட்டன்லேயே full and full zari work. ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வெறும் 690 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ shipping. ஒரு saree வேணும்னாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு மூணு saree வேணும்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். இது ராணி pink colour. Saree full and full இந்த குட்டி குட்டி டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு saree full and full வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா full and full zari work, ஒரு மைல்டு கிரீன் கலர்லேயே full and full zari work. Blouse contrast blouse, கைக்கு கரை வந்துடும். சில்க் காட்டன் ஆல் செல்ஃப் சாரீங்க. பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறோம். சூப்பரான collection, full and full zari work. வெறும் 690 மட்டும்தான். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பட்டு சீலை ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த சில்க் காட்டன் saree wear பண்ணீங்கன்னா பட்டு சீலைக்கு ஒர்த்தா சூப்பராக இருக்கும். இதுவுமே ஆனந்தா கலர். இது பார்த்தீங்கன்னாக்கா டிசைன் ஒர்க் வேற, கான்ட்ராஸ்ட் வேற கலர் வரும். Saree full and full இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு. இதுவுமே டபுள் ஷேடிங் கலர் கொடுக்கும். Saree ஃபோனில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் தெரியாதுங்க, ஆனால் நேரில் பார்க்கும்போது இன்னும் அட்டகாசமாக இருக்கும். டபுள் கலர் ஷேடிங் வரும் saree. Border பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் ஜரி ஒர்க் வந்துடும். முந்தியுமே கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு copper zari work full and full கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிங்க் கலர்ல blouse, contrast blouse, plain blouse, பார்டருக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். இந்த நடுவில் கக்கு எதுக்குன்னாக்கா முந்திக்கு வந்து நாட் போடுவீங்க இல்லைங்களா, அதனால பிளவுஸை கட் பண்ணிட்டு இந்த கக்கில் வந்து நீங்கள் இந்த இலையை உருவிட்டு நீங்கள் நாட் போட்டுக்கலாம். நாட் போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். Saree பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். அதுக்காக தான் அந்த கக்கு விட்டுருக்கோம். நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, அதுக்காக தான் சொல்கிறோம். அதுவும் ஒரு டேமேஜ்னு நினச்சிக்கிறீங்க ஒரு சில பேர் சொல்கிறோம், தெரியாதவங்களுக்கு சொல்றதுக்காக சொல்கிறோம். நாட் போட விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் கட் பண்ணி, நாட் போட விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் கட் பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம், ஓரம் அடிச்சுக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலர், சுமதி கிரீன் கலர்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். Saree full and full உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டார்க் காப்பர் ஜரி ஒர்க்கு ஃப்ளவர் டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். சுமதி கிரீன் கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் முந்தி பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க் வந்துடும், பார்டர் வந்துடும், blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், அட்டகாசமாக இருக்குங்க. வியர் பண்ணீங்கன்னா ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக இருக்கும், வியர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். Full and full zari work. ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 690 மட்டும்தான். All over India free shipping. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா நாங்கள் அவைலபிள் பார்த்துட்டு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சில saree colour பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் வேற கலர் மாதிரி தெரியும். ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அந்த கலர் தான் இருக்கும். நேரில் இன்னும் அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா சுமதி green colour, full and full இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு copper zari work, double border design வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிங்க் கலர்லேயே உங்களுக்கு full and full zari work வந்துடும். Flower zari work. Blouse contrast blouse, plain blouse, கைக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். வெறும் 690 மட்டும்தாங்க. All over India free shipping. ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு கொரியர் போட்டுக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே ஆனந்தா கலர் தாங்க. இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வேற கலர் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்குங்க. ஃப்ளவர் டிசைனில் பார்டரும் நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைனு. முந்தி ப்ளவுஸு கிரே ப்ளூ கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியும் நல்லா சில்வர் சாரியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெயிட்லெஸ்ஸாக சாஃப்டாக நல்லா இருக்கும். காப்பர் ஜரி ஒர்க்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்கோம். வெயிட்லெஸ்ஸாக சாஃப்டாகவே இருக்கும் saree. Wear பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்கும். ஆல் சில்க் saree தான், ஆனால் நல்லா ஒரு வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்கும் வியர் பண்ணிங்கன்னா. இது ரெக்ஸோனா கிரீன் கலர். இதுவுமே saree full and full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துருங்க. Full and full zari work. முந்தி பார்த்தீங்கன்னா கிரே கலர்லேயே உங்களுக்கு full and full zari work. Blouse contrast ப்ளவுஸே வந்துடும். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு பிங்க் கலர்.
Tomato pink colour. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த குட்டி குட்டி டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜரி ஒர்க் கூடயே உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு கிரீன் கலர்ல full and full zari work. Blouse contrast blouse, கைக்கு பார்டர் வந்துடும். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃபோன்பே, ஜிபே, அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிக்கும். அதுக்கு முன்னாடி ஸ்க்ரீன்ஷாட், சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டு அவைலபிள் செக் பண்ணிட்டு அமௌண்ட் போட்டு விடுங்க. நிறைய பேர் கேட்காம கேட்காம அமௌண்ட் போட்டு விட்டுறீங்க, அதனால தான் சொல்கிறோம். நீங்கள் அவைலபிள் செக் பண்ணிட்டு நாங்கள் அவைலபிள்னு சொன்னாக்கா உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்புங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணணுன்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக அனுப்பி விட்டுருவோம். எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். எந்த சாரி வேணுமோ நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கூட எந்த சாரி வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே மீனா ஒர்க் சாரிங்க, சில்க் காட்டன் தான். மீனா ஒர்க்கு, நல்ல ஒரு பெரிய கோட்டஞ்சு பார்டர் வரும், கோர்வா பார்டர் மாதிரி கோட்டஞ்சு பார்டர். இந்த saree பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு கலர் மட்டும்தான் இருக்கும். இந்த ஒரு கலர் மட்டும்தான் இருக்கு. இந்த சாரியுமே நல்லா சாஃப்டா saree full and full zari work வந்துடும். இதுவுமே அதே ரேட்டு தாங்க, வெறும் 690 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். மீனா ஒர்க்கோடைய saree full and full silver plus copper zari work, குட்டி குட்டி ஒர்க்கு உங்களுக்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம். இதுல மயில் டிசைன் வரும் பார்டர்ல. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்லயே மீனா ஒர்க்கு ஜரி ஒர்க் வந்துடும். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், கைக்கு பார்டர் வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாவப்பழ குங்கும கலர், குங்கும colour with blue colour combination. இந்த saree வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் வந்து குரூப்ல போஸ்ட் போடுவோம். சாரியோட டிஸ்கிரிப்ஷனோடய உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து போஸ்ட் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் இருக்கும். அதுலேருந்து நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணி சாரீஸ் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.